ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தேங்காய்பாறை மீன்குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வரதுக்காக போயிருந்தேன். தேங்காய்பாறை மா மீன் தான் வாங்கினேன். ஆஃப் கேஜி மீனுக்கு நாலு மீன் தான் இருந்துச்சு. அதை தான் இப்போது க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். இதோட கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் பொடிசை நான் கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து நம்ம வதக்கணுன்னா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து அரைச்சி இருக்கேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கியாச்சு. இப்போது ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம செய்கிற குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, காரமே இருக்காது. சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கிக்கலாம். தண்ணி விடாமல் வதக்கணுன்னா தீஞ்சிரும். தீர மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம லைட்டாக தண்ணி விட்டுக்கினா போதும். இப்போ புளி கரைசலை சேர்த்துடலாம். நல்லா கலரி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா மீன் போடணும். இந்த மீன் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும். சீக்கிரமாக மீன் வந்து வெந்துடும்.
இது ஒரு முறை அப்படி கலரி விட்டுட்டு எல்லாமே உள்ளே வேகிறதுக்காக கலரி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து குக் பண்ணிட்டா மீன் வெந்துரு வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மீன் வந்து வந்துருச்சு. நல்லா சுண்டியும் வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சத்து கூட மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.